Gv tour planners நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜெயஸ்ரீ. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்னும் பண்டை தமிழன் கணியன் பூங்குன்றனாரின் கூற்று நமது நாட்டிற்கு மிக பொருத்தம். ஏனெனில் நம் இந்திய நாட்டில் சாதி, மதம், இனம், மொழி அனைத்தையும் கடந்து அனைவரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் போல் வாழ்கிறோம். மொழிகளின் அடிப்படையில் பல்வேறு மாநிலங்களாக நாம் பிரியப்பட்டிருந்தாலும் மொழிகளை கடந்து நமது எண்ணங்களால் பிணைக்கப்பட்டுள்ளோம். நமது கலாச்சார முறைகள் சிறிய அளவில் மாறுபட்டாலும் அதன் வேர் ஒன்றே ஆகும். நம் நாட்டில் எந்த ஊர் சென்றாலும் அங்குள்ள மனிதர்களின் பேச்சு மாறுமே அன்றி அவர்களின் தன்மை ஒன்றாகவே இருக்கும். இந்தியாவில் வடக்கிருந்து தெற்கு வரை, கிழக்கிருந்து மேற்கு வரை பல்வேறு இறை வழிபாடுகள் நிறைந்துள்ளன. வழிமுறைகள் மாறலாம், ஆனால் வழிபாட்டில் மாற்றமில்லை. அன்றாடம் செய்யும் செயல்கள் மாறலாம், ஆனால் அன்பில் மாற்றமில்லை. வாய்மொழிகள் மாறலாம், ஆனால் விருந்தோம்பலில் மாற்றமில்லை. இவை அனைத்தையும் நாம் அறிந்திருந்தாலும் பயணம் செய்து நாம் புரிந்து கொள்ளும் பொழுது நம் மனதில் அவை அனைத்தும் ஆழமாக பதிந்து விடுகிறது. யாதும் நம் ஊரே யாவரும் நம் கேளிரே என்பதை சுற்றுலா பயணம் நமக்கு உணர்த்தி விடுகிறது. அத்தகைய சிறப்புமிக்க சுற்றுலா பயணத்தை எளிய மக்களும் சென்று எழில்மிகு அனுபவங்களை பெற செய்வதில் நமது gv tour planners பெரும் பங்காற்றி வருகிறது.
Hare Hare Hare.
அதன் அடிப்படையில் அவர்கள் அமைத்து தரும் இந்த சுற்றுலா தொகுப்பின் பெயர் ஆக்ரா வாரணாசி யாத்ரா ஆகும். பயணிகளின் நலன் விரும்பிகளாக செயல்படும் நமது gv tour planners அனைத்து விதமான வசதிகளையும் பயணிகளுக்கு ஏற்படுத்தி தருகிறது. ரயில்களில் ஏசி மற்றும் ஸ்லீப்பர் வகுப்பு பெட்டிகளிலும் தங்குவதற்கு 3 நட்சத்திர விடுதிகளிலும் சுற்றுலா இடங்களை சென்று ரசிக்க படகுகளிலும் பேருந்துகளிலும் மற்றும் ஆட்டோ வேன்களிலும் அழைத்துச் செல்கின்றனர். ரயிலில் உணவுகளும் சுற்றுலா இடங்களில் 3 வேளை உணவும் கிடைக்கப் பெறுவதுடன் தென்னிந்திய உணவு வகைகள் கிடைக்கச் செய்கின்றனர். இந்த ஆக்ரா வாரணாசி சுற்றுலா தொகுப்பில் 7 உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹால், இந்திய நாட்டின் தலைநகர் டெல்லி, புனித தலமான kasi, கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம், புத்தருக்கு ஞான உதயம் கிடைத்த புத்தகயா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த மதுரா, ஸ்ரீராமர் ஜனனம் செய்த அயோத்தி ஆகிய அற்புத இடங்களை காணும் வாய்ப்பை பெறலாம்.
வாருங்கள், இந்த காணொளியில் 12 நாட்கள் பயணிக்கும் ஆக்ரா வாரணாசி சுற்றுலா தொகுப்பை பற்றி விரிவாக காண்போம். ஆக்ராவில் இருந்து நம் சுற்றுலாவை தொடங்கி காசிக்கு சென்று நம் சுற்றுலாவை முடிப்பதால் இந்த சுற்றுலா தொகுப்பிற்கு ஆக்ரா வாரணாசி யாத்ரா என்பது பெயராகும். இந்த சுற்றுலாவை நாம் நம் தமிழக தலைநகர் சென்னையில் தொடங்க உள்ளோம். முதல் நாள் இரவு 10 மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ஆக்ரா செல்வதற்காக தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறுவோம். இரண்டாம் நாள் முழுவதும் நாம் தொடர்வண்டியிலேயே பயணிப்போம். உணவு பற்றிய கவலை நமக்கு தேவையில்லை. ஏனெனில் நமது gv tour planners பயணிகளுக்கு ரயிலில் 3 வேளையும் உணவு கிடைக்க ஏற்பாடு செய்து விடுவர். எனவே நாம் நமது ரயிலில் பயணத்தை செல்லும் வழியெல்லாம் கண்டு மகிழ்ந்து ரசிக்கலாம். மூன்றாம் நாள் காலை 3 மணிக்கு நாம் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஆக்ரா ரயில் நிலையத்தை அடைவோம். அங்கிருந்து நமது விடுதிக்கு சென்று சற்று ஓய்வெடுத்துவிட்டு பின் குளித்து புத்துணர்வு பெற்றதும் காலை உணவை எடுத்துக்கொண்டு ஆக்ராவில் அமைக்கப்பட்ட 7 அதிசயங்களுள் ஒன்றான தாஜ்மஹால் சென்று காணவுள்ளோம். தாஜ்மஹாலை வெளியே இருந்து காண 50 ரூபாய் கட்டணமும் உள்ளே சென்று காண 250 ரூபாய் கட்டணமும் பெறப்படுகிறது. நமது gv tour planners அவர்களின் கட்டணத் தொகையில் 250 ரூபாய் அடங்குவதால் பயணிகளாகிய நாம் தாஜ்மஹால் உள்ளே சென்று அதன் அதிசயத்தை கண்டு வியக்கலாம். தாஜ்மஹாலானது ஐவரி ஒயிட் என்று சொல்லக்கூடிய வெள்ளை நிற மார்பிள் கற்களால் கட்டப்பட்டதாகும். இதனை முகலாய அரசர் ஷாஜஹான் தனது அன்பு மனைவி மும்தாஜின் நினைவாக அவர்களின் சமாதியின் மேல் 1632ஆம் ஆண்டு கட்டினார். இது யமுனை நதியின் கரையினில் அமைந்துள்ளது. பின் நாம் ஆக்ரா கோட்டைக்கு செல்ல உள்ளோம். முகலாய பேரரசர்களான பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப் போன்றவர்கள் இக்கோட்டையில் வாழ்ந்துள்ளார்கள். ஆட்சியை கைப்பற்ற தனது சொந்த தந்தையான ஷாஜஹானையே அவுரங்கசீப் சிறைப்பிடித்து இக்கோட்டையினுள் அடைத்திருந்தார் என்கிறது வரலாறு. ஆக்ராவில் நாம் மதிய உணவு உண்டுவிட்டு நேரே விருந்தாவன் செல்ல உள்ளோம். விருந்தாவன் என்பது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வளர்ந்த ஊராகும். அங்கு நாம் பிரேம் மந்திர் என்னும் கோவிலை சென்று காண உள்ளோம். கடந்த 2001ஆம் ஆண்டு கட்டுமான பணி தொடங்கப்பட்டு 2012 கட்டி முடிக்கப்பட்டது.
இக்கோவில் ஆன்மீக தலைவரான ஜகத்குரு ஸ்ரீ கிருபாலுஜி மகாராஜ் அவர்களால் கட்டப்பட்டதாகும். இக்கோவில் இத்தாலிய மார்பிள் கற்களால் செதுக்கப்பட்டதாகும். இக்கோவிலை மாலை வேளை மின் விளக்குகள் ஜொலிக்கையில் சென்று காணும் போது அக்காட்சிகள் மிகவும் ரம்யமானதாக இருக்கும். இத்திருக்கோவில் ராதாகிருஷ்ணர் மற்றும் சீதாராமருக்கு அர்ப்பணிக்கப்பட்டதால் இதனை காதல் கோவில் என்று அழைக்கின்றனர். இக்கோவிலை கண்டபின் அன்று இரவு உணவு விருந்தாவனிலே எடுத்துக்கொண்டு அங்கேயே விடுதியில் ஓய்வெடுத்துக் கொள்வோம். நான்காம் நாள் காலை நாம் கிருஷ்ணர் பிறந்த ஊரான மதுரா செல்ல உள்ளோம். இவ்விடம் கிருஷ்ண ஜென்ம பூமி என்று அழைக்கப்படுகிறது. மதுராவை தலைநகராக கொண்டு சூரசேன ராஜ்யத்தை கிருஷ்ணரின் தாய்மாமன் கம்சன் ஆண்டு வந்தார். இங்குள்ள பாதாள சிறை ஒன்றில் கிருஷ்ணர் பிறந்ததாக கருதப்படுகிறது. நாம் அங்கு உள்ள கிருஷ்ணர் பிறந்த கோவிலின் வெளியில் உள்ள கடைகளில் கிடைக்கும் சந்தனம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதால் அதனை நாம் வாங்கலாம். அங்கு மதிய உணவை எடுத்துக்கொண்டு டில்லிக்கு புறப்படுவோம். மதுராவிலிருந்து 160 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டில்லிக்கு 3 மணி நேரம் பயணம் மேற்கொள்வோம். புதுடெல்லியில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அக்ஷர்தாம் கோவில் சென்று காணவுள்ளோம். இது நொய்டா நகரில் மிக பிரம்மாண்ட கோவிலாக உள்ளது. இக்கோவில் முழுவதும் மார்பிள் கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இந்து மத சாது சுவாமி நாராயணருக்காக கட்டப்பட்டதாகும் இக்கோவில். 2005 இக்கோவில் திறக்கப்பட்டது. மக்கள் அனைவரும் இக்கோவிலுக்கு இதன் சிறப்புமிக்க எழிலை காண வருகை தருகின்றனர். மாலை வேளையில் இக்கோவிலில் தினமும் லேசர் ஒளி கண்காட்சி நடக்கும். உபனிஷத் கதைகளில் உள்ள நக்ஷிகேதா என்னும் 9 வயது சிறுவன் யமதர்மராஜரையே தைரியமாக எதிர்கொண்ட சிறப்புமிக்க கதையை லேசர் ஒளி கண்காட்சியில் காட்சிப்படுத்துகின்றனர். இது பார்வையாளர்களை வெகுவாக கவரும்.
Where water plays with children.
இக்கதைகளை பற்றி மேலும் அறிய விரும்பினால் நேயர்கள் நமது GV tour planners சேனலில் உள்ள அசர வைக்கும் அக்ஷர்தாம் கோவில் என்னும் காணொளியில் அறியலாம்.
We're turning the pool into an ocean and the ocean into a tsunami.
Laser ஒளி கண்காட்சியை காண அனைத்து மதத்தினரும் வருவர். இந்த அக்ஷர்தாம் கோவிலையும் லேசர் ஒளி கண்காட்சியையும் பார்வையிட்ட பின்னர் இரவு உணவு உண்டுவிட்டு டில்லியிலேயே ஓய்வெடுப்போம். மறுநாள், அதாவது ஐந்தாம் நாள் காலை நாம் டில்லியில் உள்ள மிகவும் முக்கியமான இடங்களை கண்டு ரசிக்க உள்ளோம். இந்தியா கேட், செங்கோட்டை, குதுப் மினார், தாமரை கோவில், ராஷ்டிரபதி பவன், பழைய மற்றும் புதிய பாராளுமன்றங்கள் இவை அனைத்தையும் நாம் காண்போம். செங்கோட்டை என்னும் ரெட் ஃபோர்ட் ஆக்ரா கோட்டை போன்றே வடிவமைக்கப்பட்டுள்ளதால் இதனை நாம் வெளியில் இருந்தே காணும். ராஷ்டிரபதி பவனை நாம் பேருந்தினுள் இருந்தே பார்க்க இயலும். ஏனெனில் அந்த சாலையானது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் நம்மால் இறங்கி நின்று காண அனுமதி இல்லை என்பதால் நாம் பேருந்திலேயே மெதுவாக பயணித்து இதனை கண்டு ரசிக்க உள்ளோம். சுற்றுலா செல்வது பல்வேறு இடங்களை காண்பதற்கும் பலதர மக்களை கண்டு பழக மட்டும் அல்ல, அங்கு மட்டுமே கிடைக்கும் பாரம்பரிய பொருட்களை வீட்டிற்கு வாங்கி வந்து மகிழவும் தான். அப்பொருட்களை எல்லாம் நாம் சுற்றுலா முடித்து வீடு திரும்பிய பின் நாம் நமது சுற்றத்துடன் அதை காண்பித்து அவ்விடங்களை பற்றிய ஞாபகங்களை புரட்டி உள்ளம் பூரிப்பது அற்புதமான உணர்வு. எனவேதான் நாம் டில்லியில் உள்ள கரோல்பாக் அல்லது சரோஜினி நகர் மார்க்கெட் சென்று அங்கு கிடைக்கும் சிறந்த பொருட்களை பார்த்து ரசித்து நமக்கு பிடித்த சில பொருட்களை வாங்க உள்ளோம். அன்று மாலை ஷாப்பிங் எல்லாம் முடித்துவிட்டு 10:30 மணி அளவில் டில்லி ரயில் நிலையம் சென்று அங்கிருந்து அலகாபாத் நோக்கி செல்லும் ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணம் மேற்கொள்ள உள்ளோம். ஆறாம் நாள் காலை 6:30 மணியளவில் ரயிலானது அலகாபாத் என்னும் பிரயாக்ராஜ் சென்றடையும்.
பிரயாக்ராஜ் சென்று புத்துணர்வு பெற்றுவிட்டு காலை உணவு உண்போம். பின் நாம் திரிவேணி சங்கமம் சென்று குளிக்க உள்ளோம். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் நமது வாகனங்கள் நின்றுவிடும். சங்கமத்திற்கு நாம் படகு மூலமே செல்ல இயலும். படகு மூலம் நாம் செல்கையில் யமுனை நதியில் ஏறுவோம். யமுனை நதியானது மிகவும் அமைதியாக இருக்கும். சென்று கொண்டிருக்கையில் கங்கை வந்து கலக்கும். கங்கையானது ஆர்ப்பரித்து வரும். சரஸ்வதி நதி நம் கண்களுக்கு புலப்படாது. அது ஒரு ஊற்று போல் வந்து கலக்கும். பெரும்பாலும் குளிர்காலங்களில் மட்டும் சரஸ்வதி நதி நீர்க்குமிழிகளாய் கலப்பதை காண முடியும். கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று தெய்வீக நதிகள் சங்கமிக்கும் இந்த திரிவேணி சங்கமத்தில் நாம் குளித்துவிட்டு இத்தீர்த்தத்தை நமது வீட்டிற்கும் எடுத்துக்கொள்ளலாம். தென்னிந்தியாவில் உள்ள ராமேஸ்வரத்தில் பிடிமண் எடுத்து அதனை வட இந்தியாவில் உள்ள இந்த திரிவேணி சங்கமத்தில் கரைப்பது என்பது மிகவும் புண்ணிய காரியமாக கடைபிடிக்கப்படுகிறது. மேலும் திரிவேணி சங்கமத்தில் இரண்டாவதாக தம்பதியினர் திருமணம் செய்து கொள்வது சம்பிரதாயமாக உள்ளது. இதனால் தம்பதியினர் நீண்ட காலம் ஒற்றுமையாகவும் புரிதல்களுடனும் வாழ்வர் என்பது ஐதீகம். திருமணம் என்பது தூய்மையின் உதாரணமான நெருப்பினை ஆதாரமாக வைத்து நிகழும் நிகழ்வு. திரிவேணி சங்கமத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் நதிகள் ஒன்று கூடுவதால் இங்கு திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகள் தூய நீரினை ஆதாரமாக கொண்டு திருமணம் செய்து கொள்வதாக கருதப்படுகிறது. இந்த புனித செயல்கள் யாவும் செய்து முடித்த பின்னர் அருகிலேயே அமைந்துள்ள அனுமன் உறங்கும் நிலையில் இருக்கும் பாதை ஆஞ்சநேயர் கோவில் செல்ல உள்ளோம். ஆஞ்சநேயரை தரிசித்துவிட்டு 51 சக்தி பீட கோவில்களில் ஒன்றான அலோபி தேவி சக்தி பீட கோவில் சென்று அம்மனை தரிசிக்க போகிறோம். இவ்விரு கோவில்களும் சென்று வந்த பிறகு பிரயாக்ராஜில் அமைந்துள்ள நேருவின் ஆனந்த பவனத்திற்கு செல்ல உள்ளோம். பண்டிட் ஜவஹர்லால் நேருவின் தந்தையான மோட்டிலால் நேருவினால் 1930இல் இது கட்டப்பட்டது. 1970இல் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் இதனை அரசிற்கு அர்ப்பணித்தார். ஆனந்த பவனை ஸ்வராஜ் பவன் என்றும் கூறுவர். இவ்விடங்களை கண்டு ரசித்த பின்னர் மதிய உணவு எடுத்துக்கொள்வோம். அங்கிருந்து 4 மணி நேரம் பயணம் செய்து அயோத்திக்கு சென்று அங்கு ஓய்வு பெறுவோம். 7ஆம் நாள் காலை அயோத்தியில் உள்ள ராமஜென்ம பூமி திருக்கோவிலுக்கு செல்ல உள்ளோம். மனிதர்கள் தமது பிறப்பில் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்பதற்கு சிறந்த உதாரணமாக இருப்பவர் மகாவிஷ்ணுவின் 7வது அவதாரமாக அவதரித்த ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி ஆவார். தாய், தந்தை, சிற்றன்னை, சகோதரர்கள், அரசாளும் தமது மக்கள் என அனைவரின் மீதும் பேரன்பினை சமமாக செலுத்தியவர்.
பாரதத்தின் தனிப்பெரும் தன்மையாக ஒருவனுக்கு ஒருத்தி என்று சீதையை மட்டுமே தனது மனைவியாக கொண்டு வாழ்ந்தவர். அவரது பண்பையும் பணிவையும் நாம் பின்பற்றி வாழ்வதே சிறந்த வாழ்வாகும். பல இன்னல்களை தாண்டி ஸ்ரீராமர் வாழ்ந்தது போன்றே பல தடைகளை தாண்டி ஸ்ரீ ராமஜென்ம பூமி திருக்கோவில் ஜனவரி 22, 2024 அன்று புதுப்பிக்கப்பட்டு திறக்கப்பட்டது. இதன் பிரகாரம் மிகவும் பெரியதாக இருக்கும். பிரகாரத்தை சுற்ற இயலாதோர் மற்றும் முதியோர்களுக்கு சக்கர வண்டி வசதியும் உள்ளது. அயோத்தி ராமர் கோவிலை தொடர்ந்து அருகில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமபக்தன் அனுமனின் கோவில் சென்று காண உள்ளோம். ஜெய் ஸ்ரீ ராம் என்று எப்போதும் ராமநாமத்தையே ஜபித்து ராமர் தமது நெஞ்சினுள் குடிக்கொண்டுள்ளார் என்பதை விளக்க தனது மார்பினை பிளந்து ஸ்ரீராமரை காட்டியவர் வீர ஆஞ்சநேயர். சிரஞ்சீவி அனுமரின் கோவிலை கண்டபின் புண்ணிய நதியான சரயு நதி சென்று காண உள்ளோம். பின் நாம் மதிய உணவு எடுத்துக்கொண்ட பின் காசிக்கு பயணம் மேற்கொள்வோம். 4 மணி நேர பயணத்திற்கு பின் kasi வந்தடைவோம். அன்று இரவு காசியில் தங்கி ஓய்வு பெறுவோம். மறுநாள், அதாவது 8ஆம் நாள் காலை 4 மணி அளவில் நாம் குளித்து தயாராகி புறப்பட வேண்டும். முதலில் காசியில் உள்ள காலபைரவர் கோவிலுக்கு செல்ல உள்ளோம். காலபைரவரின் அனுமதியின்றி நாம் காசிக்கு செல்ல இயலாது. அவரின் கருணை இருந்தால்தான் நம்மால் காசிக்கு செல்ல இயலும். எனவே அவருக்கு நன்றி தெரிவிப்பதற்காக நாம் காலபைரவர் கோவிலுக்கு செல்வோம். பின் நாம் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு படகு மூலம் செல்வோம். ஏன் நாம் படகில் செல்கிறோம் எனில், காசியில் சின்ன சின்ன தெருக்கள் அல்லது சந்துகள் மிகவும் அதிகம். அச்சிறிய தெருக்களை கல்லி என்பர். காசியின் அழகே இதன் கல்லிகளால் தான். கல்லிகள் வழியே செல்கையில் விரைவாக கோவிலினுள் செல்ல இயலாது என்பதால் நாம் படகு மூலம் செல்கிறோம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்ட புதிய வாசல் வழியாக நடந்து கோவிலினுள் செல்வோம். காசி விஸ்வநாதர் கோவிலானது 12 ஜோதிர்லிங்க தலங்களுள் ஒன்றாகும். பிறகு நாம் கோவிலுக்கு அருகிலேயே அமைந்துள்ள அன்னபூரணி கோவிலுக்கு செல்ல உள்ளோம். தனி ஒருவருக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்ற பாரதியாரின் கவிதைப்படி அன்னத்தின் உன்னதத்தை பறைசாற்றும் அன்னபூரணி அம்மனை தரிசிக்க உள்ளோம். அங்கிருந்து 5 கல்லிக்கள் கடந்து நாம் விசாலாட்சி அம்மன் கோவிலை அடைவோம். இக்கோவில் அம்மனின் 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகும். முக்கோவில்கள் எனப்படுவன காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி கோவில்கள் ஆகும். பெண்களால் உலகையே ஆள முடியும் என்பதால் விசாலாட்சி, மீனாட்சி, காமாட்சி என அன்னையை நாம் அழைக்கிறோம்.
இந்த 4 கோவில்களையும் கண்டு ரசித்த பின்னர் நாம் காலை உணவு எடுத்துக்கொள்வோம். மேலும் கல்லிகளை நாம் சிறிய பேட்டரி ஆட்டோக்கள் மூலமாக சுற்றி பார்ப்போம். காசியில் இறந்தோரின் உடல்களை எரிப்பர் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். இங்கு எரிக்கப்படும் உடல்களில் இருந்து நறுமணம் மட்டுமே வெளிவருகிறது என்பது சிறப்பானது. மேலும் இங்கு மாடு முட்டுவதில்லை, பல்லி சத்தமிடுவதில்லை. மாலை வேளையில் நாம் கடைவலம் செல்ல உள்ளோம். காசியின் தனிச்சிறப்பான பனாரஸ் பட்டு நாம் வாங்கலாம். மேலும் பூஜை பாத்திரங்கள், அன்னபூரணி சிலைகள், kasi தீர்த்த செம்பு ஆகியவற்றையும் நாம் வாங்கலாம். பின் நாம் கங்கை ஆரத்தி சென்று காண உள்ளோம். என்றும் வற்றாத ஜீவ நதியாக உள்ள கங்கை அன்னையை வணங்குவதே கங்கா ஆரத்தி ஆகும். நீரின்றி அமையாது உலகு என்ற வள்ளுவரின் வாய்மொழி முற்றிலும் உண்மையே. நீர் இல்லையேல் உலகில் உயிர்கள் இல்லை. எனவே கோவில் சென்று இறைவனை தரிசிப்பது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு கங்கா ஆரத்தியை காண்பதும் முக்கியம். கங்கா ஆரத்தியை நாம் அசி கட் என்னும் இடத்தில் இருந்து காண உள்ளோம். ஆரத்தி நடக்கும் இடத்தில் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் நமது gv tour planners தமது பயணிகளை முதல் வரிசையில் அமர வைத்து காணச் செய்வர் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்திருக்காட்சியை கண்டு பூரித்த பிறகு நாம் இரவு உணவு எடுத்துக்கொண்டு காசியிலேயே ஓய்வு பெறுவோம். ஒன்பதாம் நாள் காலை காசியின் கங்கை நதியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யும் சடங்குகளை எல்லாம் செய்து முடித்த பின்னர் காசியில் இருந்து 7 மணி நேரம் பயணம் செய்து பீகார் மாநிலத்தில் அமைந்துள்ள புத்தகயாவிற்கு செல்ல உள்ளோம். அங்கு சித்தார்த்தாவாக ஒரு சாதாரண மனிதராக வாழ்ந்தவர் மகா புத்தராக ஞானம் பெற்ற போதி மரம் இடம்பெற்றுள்ள மகா போதி கோவிலுக்கு செல்ல உள்ளோம். உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் சமமாக போற்றி வணங்கி மதித்தவர் புத்தர் ஆவார். ஓர் உயிர் உருவாவது எவ்வளவு கடினமோ அதற்கு நேர் எதிராக ஓர் உயிரை அழிப்பது வெகு சுலபம். உயிர் வதைகளையும் பேராசையையும் துறக்க வேண்டும் என்றவர் புத்தர். இந்த மகாபோதி கோவிலை கண்ட பின்னர் அன்று இரவு நாம் ஓய்வு பெறுவோம். மறுநாள், அதாவது 10ஆம் நாள் காலை நாம் புத்தகயாவில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கயா செல்ல உள்ளோம். கயாவில் அமைந்துள்ள விஷ்ணு பாத கோவில் சென்று காண உள்ளோம். இந்த கோவிலில் விஷ்ணுவின் சிலை இருக்காது, அவரின் திருப்பாதங்கள் மட்டுமே அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலானது ஃபல்கு நதியின் கரையில் அமைந்துள்ளது. கயாசுரன் என்ற அசுரனை மகாவிஷ்ணு வதம் செய்த இடம் என்பதால் இவ்விடம் கயா என்று அழைக்கப்படுகிறது.
இக்கோவிலின் பெரும் சிறப்பு என்னவெனில் பித்ரு பூஜை செய்தல் ஆகும். இந்தியாவில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதில் முதல் இடத்தில் உள்ளது கயா ஆகும். பின் இரண்டாவது kasi, மூன்றாவது இடம் ராமேஸ்வரம் ஆகும். எனவே இங்கு முன்னோர்க்கு தர்ப்பணம் செய்த பின்னர் நாம் மீண்டும் புத்தகயாவில் அமைந்துள்ள புத்தரின் சிலை சென்று காண உள்ளோம். இச்சிலையானது 80 அடி உயரம் கொண்டது. புத்தர் அமர நிலையில் இச்சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் புத்தரை பின்பற்றுவோர் குறைவு எனிலும் உலகளவில் தாய்லாந்து, சீனா, ஜப்பான், ஸ்ரீலங்கா என பல நாட்டினர் உள்ளனர். இவர்கள் தமது வழிபாட்டிற்காக உருவாக்கியுள்ள அவர்களின் தனி கோவில்களையும் புத்தகயாவில் நாம் சென்று காண உள்ளோம். இவற்றை கண்ட பின்னர் நாம் மதிய உணவை முடித்துவிட்டு மீண்டும் காசிக்கு வந்தடைவோம். காசிக்கு அருகாமையில் உள்ள முகல்சரையில் அமைந்துள்ள தீன்தயாள் உபாத்யாயா ரயில் நிலையம் சென்றடைவோம். அங்கு தமிழகம் திரும்ப ரயில் ஏறுவோம். 11ஆம் நாள் முழுவதும் நாம் தொடர்வண்டியிலேயே பயணிப்போம். 12ஆம் நாள் காலை 9:30 மணிக்கு சென்னை பெரம்பூர் ரயில் நிலையம் வந்தடைந்து நம் ஆக்ரா வாரணாசி சுற்றுலாவை நிறைவு செய்வோம். புண்ணிய தலங்கள், புண்ணிய நதிகள், புத்தர் ஞானம் பெற்ற இடம், அன்பின் அடையாளம் தாஜ்மஹால், இந்தியாவின் பெருமைமிகு பாராளுமன்றம், இந்தியன் கேட் என்று பல்வேறு சிறப்புமிக்க இடங்களை கண்டு ரசித்து மகிழும் இந்த ஆக்ரா வாரணாசி தொகுப்பை கேட்டு ரசித்த நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது ஜெயஸ்ரீ. GV tour planners.